பிரேம்ஜி இது பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும், ஆயிரம் மடங்கு இருக்கும். இதுல வந்து வேறங்க, இது படத்துல ஒவ்வொரு எவ்ரி டூ த்ரீ மினிட்ஸ்க்கு வந்து ஹை மூமெண்ட் இருந்துட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் சிக்ஸ்டி செகண்ட் வந்து பயங்கரமா இருக்கும். அது வந்து இப்ப வெங்கட் பிரபு சார் கூட சொன்னார், இந்த சிஎம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு சொல்லி சிஎம் இப்பயே வந்துட்டு இது பண்ணணுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சிஎம்மா. படத்துல வில்லன் வந்து மோகன் உங்களுக்கு யார் சொன்னா உங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இவங்க அர்ச்சனா கல்பாத்தி வந்து கரெக்டா பேசுறாங்க. ஆனா அவங்க ஒரு வார்த்தை விட்டுருக்காங்க, கண்டிப்பா தௌசண்ட் க்ரோர் அடிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. இந்த மாதிரி ஹைப் ஏத்தி படத்தை முடிச்சு விட்டுறாதீங்க. எப்பயுமே பாத்தீங்க அப்படின்னா பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்துக்கான அந்த ஹைப் அப்படின்றத ஒரு பக்கம் ஆடியன்ஸ், அதாவது ரசிகர்கள் ஒரு பக்கம் ஏத்துவாங்க, இன்னொரு பக்கம் வந்து இன்டர்வியூஸ் நிறைய கொடுப்பாங்களே படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி. ஸோ அப்படி இன்டர்வியூஸ் கொடுக்கும்போது அவங்க வந்து சொல்ல வேண்டிய விஷயங்களை மட்டும் சொல்லிட்டு மற்ற விஷயங்களை பேசிட்டு போனா பரவாயில்ல. அவங்க நடிச்சுட்டு அதுல வந்து பெரிய பிரச்சனை என்னன்னா, அது பெரிய ஸ்டார் படத்துல நடிக்கும்போது அவங்க வந்து அவங்களோட ஃபேனா இருப்பாங்க, மிகப்பெரிய ரசிகரா இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு இதுல வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்து ரிவீல் பண்ணி விடுறது, ரொம்ப ஹைப் ஏத்தி விட்டுறது. நீங்க வந்து பாருங்க, இது வந்து அப்படிங்க இப்படிங்க அதுங்க இதுங்க வேற மாதிரிங்க, ஆயிரம் மடங்கு இருக்குங்க, இதுல மாதிரி அஜித் சார் பண்ணவே இல்லை, இதுல மாதிரி விஜய் சார் பண்ணவே இல்லை, அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேசி இந்த ஹைப் அப்படின்றத வேற லெவல்ல கொண்டு போய் விட்டுருவாங்க. நிறைய யோசிக்க வச்சிருவாங்க, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குமோ இந்த மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நிறைய படங்களுக்கு நடந்திருக்கு. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா விஜய் சார் படத்துல பீஸ்ட் படத்துக்கா இருக்கட்டும், லியோ படத்துக்கா இருக்கட்டும், அஜித் சார் படத்துல பாத்தீங்க அப்படின்னா வலிமை படத்துக்கா இருக்கட்டும், விவேகம் படத்துக்கா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஹைப் வந்து பயங்கரமா ஏத்தி விட்டு படத்துல போய் பார்க்கும்போது, அதாவது படம் நல்லா இருந்தாலும் கூட இவங்க ஒரு ஹைப் ஏத்திருப்பாங்க இல்லையா, சோ அந்த ஒரு விஷயம் அங்க மிஸ் ஆகும்போது இவங்களுக்கு வந்து அது டவுன் ஆகி படம் நல்லா இல்லையோன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போய் படத்தை வந்து கழுவி ஊத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது பெரிய ஒரு பேக் ஃபயர் ஆயிரும், படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் நிறைய வரும், நிறைய மிக்சட் ரிவ்யூஸ் தான் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரியான சம்பவங்கள் அஜித் சாருக்கும் சரி, விஜய் சாருக்கும் சரி, மற்ற நடிகர்களுக்கும் சரி அது கண்டிப்பா நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஈவன் இப்ப தங்கலான் படத்துக்கு கூட நடந்தது. ஸோ அந்த மாதிரி விஷயத்த இப்ப ஆடியன்ஸை விட்டுருங்க, ரசிகர்களை விட்டுருங்க, ஆனா அந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் இருக்காங்க இல்லையா, நிறைய பேர் இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் ப்ரொடியூசர் கொடுத்துட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் டைரக்டர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, இது இல்லாம அந்த படத்துல நடிச்ச கோ ஆக்டர்ஸ் நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க, இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் டீட்டெயிலா பேச போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது செவன் ஸ்டார் சினிமாஸ். இந்த ஹைப் ஏத்துறது அப்படின்றது பாத்தீங்கன்னா ரெண்டு விதம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு பக்கம் ரசிகர்கள் வந்துட்டு இந்த டீசரை பார்த்துட்டோ, இல்ல போ first look poster, second look poster அந்த மாதிரி பார்த்துட்டோ, இல்ல ட்ரெய்லர் பார்த்துட்டோ டீகோடிங் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதே மாதிரி யூடியூப் சேனல்ல நம்மளும் வந்து நிறைய பேசுவோம், இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்றது நம்ம நிறைய பேசுவோம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ஏன்னா இது எல்லாமே வந்து நிறைய பேருக்கு தெரியும். இவன் வந்து வீடியோ பண்றான் அப்படின்னா எல்லாருமே எல்லாருமே சொல்றது தானே, இந்த சேனல்ல இந்த வீடியோ போடுறாங்க அப்படின்னா வியூஸ்க்காக போடுறாங்க, இவங்க ஒண்ணு சொல்றாங்க அவங்க ஒண்ணு சொல்றாங்க, இது எதை எடுத்துக்கிறது அப்படின்ற மைண்ட் செட்ல ஆளாளுக்கு ஒண்ணுன்னு சொல்லுங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க தெளிவா இருப்போம் அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் வந்து இருப்பாங்க. இன்னொரு பக்கம் அவங்களா வந்துட்டு ஃபேன்ஸா வந்துட்டு ஒரு தியரி வச்சிருப்பாங்க, இப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் இந்த பக்கம் என்னதான் வந்து கிரியேட் பண்ணாலும் என்னதான் ஹைப் ஏத்துனாலும் அது வந்து பெருசா வந்து எனக்கு தெரிஞ்சு பாதிக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனா படத்துல உள்ள நடிச்சிருக்காங்க இல்லையா, சோ அவங்க வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது இது ஒரு ரகம், என்ன தேவையோ அதை மட்டும் கொடுத்துட்டா பிரச்சனையே கிடையாது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த படத்துக்கு வெங்கட் பிரபு, உங்க அர்ச்சனா கல்பாத்தி, அதுக்கப்புறம் வந்து நடிச்ச நடிகர்கள்ல பாத்தீங்க அப்படின்னா இப்ப வரைக்கும் பிரபுதேவா சாரோ பிரசாந்த் சாரோ உள்ள வரல. ஆனா வந்துட்டு மற்ற கோ ஆர்டிஸ்ட் எல்லாமே பிரேம்ஜி வந்து இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு, வைபவ் கொடுத்திருந்தாரு, அப்புறம் இன்னொரு அஜ்மல் அவர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது அதை வந்து வேற மாதிரி வந்து படத்துக்குள்ள நிறைய சஸ்பென்ஸ் இருக்கும், அதை உடைச்சு விட்டுறாங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து ஹிடனா வைப்போம். அது வந்து இப்ப வெங்கட் பிரபு சார் கூட சொன்னார், இந்த சிஎம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு சொல்லி கார் நம்பர் இருக்கும் அப்படின்றத கடைசி வரைக்கும் அவங்க அர்ச்சனாவா இருக்கட்டும் இங்கிட்டு வெங்கட் பிரபு சாரா இருக்கட்டும் அவங்க ரிவீல் பண்ணவே கிடையாது. ஆனா என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா பிரேம்ஜி வந்து ஆர்வ கோளாறுல அது ஒரு விஷயம்லாம் பண்ணாரு, அதெல்லாம் பார்த்தா சிரிப்பு தான் வருது, சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, அந்த மாதிரிதான் அதை வந்து வெளியில வந்து சொல்லிட்டாரு. சோ அது வந்து படம் பார்க்கும்போது எல்லாரும் பார்ப்பாங்களா அப்படின்றது கேள்விக்குறிதான். ஒரு சில பேர் தான் அதை நோட் பண்ணுவாங்க. அப்படி நோட் பண்ணிட்டு அதை பேசுறது ரெண்டாவது பேசுறது வேற. முன்னாடியே சொல்லிட்டா அந்த சீன் பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இது சொன்னாங்களே இது வந்து இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதைத்தான் தேடுமே தவிர படத்துல அந்த சீனை வந்து கரெக்டா வந்து பார்க்க மாட்டோம். ஸோ அது வந்து அந்த இடத்துல ஒரு மைனஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை ஏன் உடச்சு விடுறாங்க அப்படின்றதுல அது ஒரு கான்ட்ரவர்சியா பேசிட்டு இருக்காங்க. சிஎம் இப்பயே வந்துட்டு இது பண்ணணுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சிஎம்மா, இது வந்து குழந்தைத்தனமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அது விஜய் சாரத்தான் போய் பாதிக்குது அப்படின்றது தெரியாம ஒரு விஷயத்த பண்றாங்க. ஸோ ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிரேம்ஜி இது பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும், ஆயிரம் மடங்கு இருக்கும். இதுல வந்து வேறங்க, இது படத்துல ஒவ்வொரு எவ்ரி டூ த்ரீ மினிட்ஸ்க்கு வந்து ஹை மூமெண்ட் இருந்துட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் சிக்ஸ்டி செகண்ட் வந்து பயங்கரமா இருக்கும். இப்படிலாம் வந்து சொல்லும் போது மைண்ட் செட்ல அதை வச்சுட்டு தான் போவாங்க. அங்க வந்து அது கொஞ்சம் மிஸ் ஆனாலும் அது படத்துக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இவர் வைபவ் இருக்கார் இல்லையா, ஸோ அவருமே பாத்தீங்க அப்படின்னா படத்துல இருக்கக்கூடிய நிறைய சீன்ஸ் சொல்றாரு, ஸ்டோரிஸை சொல்றாரு. அவரும் வந்துட்டு இது வேற மாதிரியான ஒரு அஜித் சாரி வேற மாதிரியான ஒரு விஜய் பார்ப்பீங்க, வேற மாதிரியான ஒரு படம் இது, இது வந்து வேற மாதிரி இருக்கும் வேற மாதிரி இருக்கும்னே வந்து அந்த ஹைப்பை ஏத்திட்டே போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அஜ்மல் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா படத்துல வில்லன் வந்து மோகன் உங்களுக்கு யார் சொன்னா அவங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு மிஸ்டேக் அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சு சொல்றாரா தெரியாம சொல்றாரான்னு தெரியல. இப்ப வரைக்கும் மோகன் தான் வில்லன் நினைச்சு நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். சோ அந்த மைண்ட் செட்ல போய் பார்த்தாதான் நல்லா இருக்கும். மோகன் வில்லன் இல்லையா, அப்ப வேற யார் வில்லன் வேற யார் வில்லன் சொல்லி பார்க்கும்போது அவங்களோட பெர்ஃபார்மன்ஸையோ இல்ல அதையுமே நம்ம ரசிக்க முடியாம போயிடும். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. சோ படத்துக்குள்ள இருக்கக்கூடிய சஸ்பென்ஸை ஃபுல்லா ரிவீல் பண்ணிடுறாங்க. அதுல மிகப்பெரிய ஒரு இது என்ன அப்படின்னா, இவங்க அர்ச்சனா கல்பாத்தி வந்து கரெக்டா பேசுறாங்க. ஆனா அவங்க ஒரு வார்த்தை விட்டுருக்காங்க, கண்டிப்பா தௌசண்ட் க்ரோர் அடிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. ஸோ அது வந்து அவங்க வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணி சொல்லலாம் கூட டைட்டில் அப்படித்தானே போடுறாங்க. ஸோ அது வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா, ஓ ஆயிரம் கோடி கலெக்ஷன் பண்ணுமா, அவ்வளவு இது இருக்கா, அவ்வளவு பெரிய படமா, அவ்வளவு பெரிய பட்ஜெட். ஏன்னா ஆயிரம் கோடின்னு சொன்னோன்னே எல்லாரோட மைண்ட் செட் எங்க போகுதுன்னா பாகுபலி, கேஜிஎஃப் இந்த மாதிரி பெரிய படங்களை நோக்கி போயிருது. ஸோ அந்த அளவுக்கு ஹைப் போகும்போது இதுவும் பெரிய படம் தான் இல்லைன்னு நம்ம சொல்லலை. அதுக்காண்டி வந்து விஜய் சார் வந்து ஆயிரம் கோடி அடிக்க மாட்டாரா அப்படின்றத வந்து நம்ம இங்க பேசவே கிடையாது. லியோ படம் வந்து மிக்ஸ்ட் ரிவ்யூஷன் வந்தே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷனை கொடுத்தது அவரோட கெரியர்ல. ஸோ கண்டிப்பா வந்து இந்த படம் அதை விட பெஸ்டா இருக்கு, இன்னொன்னு பக்காவான கமர்ஷியல் படம்னு சொல்லியிருக்காரு. படம் உண்மையிலேயே வந்து நல்லா இருக்கும் பட்சத்தில் ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை நம்ம முன்னுக்கே சொல்லக்கூடாதுன்னு நம்ம பேச வரோம். ஏன்னா ஹைப் வேற மாதிரி ஆயிரும். அங்க ஏதாவது ஒரு இடத்துல மைனஸ் ஆச்சு அப்படின்னா படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தா முடிஞ்சிடும், நெகட்டிவான விமர்சனங்கள் வரும். அதுக்கப்புறம் வந்து படம் வந்து வசூல் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விஜய் சார் வந்து நடிக்கக்கூடிய அதாவது லாஸ்ட் படத்துக்கு முதல் படம், இன்னும் ஒரு படம் தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்துட்டு இப்ப வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு கவலை இருக்கும், உண்மையிலேயே வந்து ஆயிரம் கோடி கலெக்ஷனை யாருமே தொட முடியல அப்படின்னு. அந்த ஒரு மைல்கல்ல கூட ஒரு தொட்டுட்டு கூட போட்டும், அது அது நடந்தா வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கொண்டாடுறோம். இதை தாண்டி பாத்தீங்கன்னா தலை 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 தலைன்னு சொல்லிட்டு அஜித் சார் ரெஃபரன்ஸை வச்சு நிறைய வீடியோஸ் வந்து பண்றாங்க. அது வந்து என்ன ஆகும்னா அஜித் ஃபேன்ஸ் வந்து உள்ள வர்றதுக்கு புல் புல் பண்ணி கொண்டு வர்றதுக்காக வந்து பேசுறாங்களா, இல்ல உண்மையிலேயே வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு சஸ்பென்ஸ் உள்ள வச்சிருக்காங்களான்றது நமக்கு தெரியல. ஏன்னா வெங்கட் பிரபு பேசுனது வரைக்கும் டயலாக்கா இருக்கு, மத்ததெல்லாம் ஃபேன் தியரி தான். நான் கூட பேசியிருந்தேன், என்ன வந்து இப்படி இருந்தா நல்லா இருக்கும், அப்படி இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தேன். ஸோ நம்ம பேசும்போது அது பெருசா தெரியாது. அவங்களே வந்துட்டு இல்ல இல்ல வேற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, வேற மாதிரி விஷயம் இருக்கு இப்படின்னு சொல்லிட்டு ஹைப்பை ஏத்தி ஏத்தி அங்க போய் ஒண்ணுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்ப எல்சி வந்து லியோல இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அங்க ஒண்ணுமே இல்லாம போச்சு பாத்தீங்களா. ஸோ அந்த மாதிரி ஒரு கதையா வந்து கொண்டு வர போறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதைத்தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. கொஞ்சம் இன்டர்வியூஸ் இன்னைக்கு கூட முடிஞ்சிடும். பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஹைப் ஏத்தி படத்தை முடிச்சு விட்டுறாதீங்க, அது வேண்டாம்னு நினைக்கிறேன். இப்ப பேசி என்ன பண்ண போறோம், படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது, ஆனா என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் படத்து மேல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா வந்து வெங்கட் பிரபு தவறு பண்ணிருக்க மாட்டாரு. கண்டிப்பா அவர் அடிச்சா சிக்ஸர் அப்படின்னா டக் அவுட் தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு டைப் அவரு. ஸோ கண்டிப்பா அது சிக்ஸரா தான் இருக்கும். ஏன்னா இந்த தளபதி விஜயோட படம் நல்லா இல்லை அப்படின்னாலுமே வந்துட்டு பாக்குறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. ஸோ நல்லா இருக்கு அப்படிங்கும்போது ஸோ அது வேற லெவல்ல போகும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக எனக்கு தோணுச்சு இதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த மாதிரி படத்துக்கு ஹைப் ஏத்தி படத்தை முடிச்சு விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றதுக்காக இந்த வீடியோ. நம்ம சேனல்ல போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you friends.